இடைத்தேர்தல் முடிவுகளும் அந்த முன்னிலை நிலவரங்களும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவலை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் தொலைபேசி வாயிலாக இணைப்பிலே காத்திருக்கிறார். பேசலாம். பால்முருகன், இந்த இடைத்தேர்தலுடைய இந்த முன்னிலை நிலவரம் பற்றி நீங்க விரிவாக சொல்லலாம் ப்ளீஸ்.
அதாவது இந்த இரண்டு மாநில தேர்தல்களோடு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் நாற்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலும் நடைபெற்றது. அதன் முடிவுகளும் தற்போது பரபரப்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் சிமோகா, சந்தூர், சன்னப்பட்னா ஆகிய மூன்று தொகுதிகளிலுமே வந்து காங்கிரஸ் வந்து முன்னிலை வகிக்கிறது. அதே போன்று கேரளாவில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றில் காங்கிரசும் ஒன்றில் சிபிஎம் கட்சியும் வந்து முன்னிலை வகிக்கிறது. மேற்கு வங்கத்தை பொறுத்தளவில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் வந்து முன்னிலை வகிப்பதாகத்தான் அங்குள்ள தகவல்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்றன. மொத்தம் ஒன்ப ஒன்பது தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் வந்து தற்போது இரண்டு தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி வந்து அங்கு முன்னிலை மூன்று தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி வந்து முன்னிலை வகிக்கிறது. பஞ்சாபை பொறுத்தளவில் மொத்தம் நான்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதில் இரண்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் இரண்டு தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சியும் வந்து முன்னிலை வகிப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மத்திய பிரதேசத்தை பொறுத்தளவில் பூத்னி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி தான் முன்னிலை வகிக்கிறது. அங்கு ஒரு தொகுதிக்கு மட்டுமே தேர்தல் நடைபெறுகிறது. அதே போன்று ராஜஸ்தான் மாநிலத்திலுடைய ராம்கர், தௌசா ஆகிய தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை வகிக்கிறது. அஸ்ஸாம் கஜையில் உள்ள சாமகுரி தொகுதியிலும் தற்போது காங்கிரஸ் முன்னிலை வகிக்கிறது. குஜராத்திலும் வந்து தற்போது காங்கிரஸ் முன்னிலை வகிப்பதாகத்தான் அங்குள்ள தகவல் வந்து கொண்டிருக்கிறது. வாவு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் குஜராத்தில் முன்னிலை இருப்பதாக தேர்தல் ஆணைய தகவல்கள் வந்து கிடைத்திருக்கின்றன. இப்படி பல இடங்களில் காங்கிரஸ், சிபிஎம், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல இந்தியா கூட்டணி கட்சிகள் முன்னிலை வகிப்பதை காண முடிகிறது. சரவணன்.
விரிவான தகவலுக்கு நன்றி பால்முருகன்.